அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷல் நம்ம வந்து பாதுஷா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நம்ம வந்து ஜீரா ரெடி பண்ணி அப்படியே வச்சிடலாம். அது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு நான் வந்து கோதுமை சேர்த்துருக்கேங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து சமையல் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு 2 ஏலக்காய் தூள் பண்ணி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கொஞ்சமாக உருண்டைகள் பிடிச்சி இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா நடுவில் ப்ரெஸ் பண்ணி விட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுற வேண்டியதுதாங்க. அவ்வளோதாங்க பாதுஷா எல்லாம். நான் ஒரு 10 பாதுஷா வந்துச்சு ஒரு கப்பு மாவுக்கு. நம்ம ரெடி பண்ணதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு வானலில் போட்டு அப்படியே நல்லா எண்ணெய் ஊற்றி பொன்னிறமாக பொரித்து எடுத்துருங்க. நம்ம போட்ட உடனே ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்கள். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளே நல்லா மாவு நமக்கு வந்து வெந்து வந்துடும். இப்போ பொரிச்சிட்டு ரெடி பண்ணி வச்சிருந்த ஜீராவில் எடுத்து ஒரு ஒரு பாதுஷாவாக எடுத்து சேர்த்து ஓவர் நைட் வச்சு நீங்கள் சாப்பிடுங்களேன். மேலே நட்ஸ்லாம் தூவி விட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.